Ho'oponopono செய்யும் பொழுது உங்களில் பல பேருக்கு வரக்கூடிய கேள்விக்கான பதிலை தான் நான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பேச போகிறேன். அதுலேயும் குறிப்பாக sindhanai sei maname சேனலில் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, நான் ஒரு மாத காலமாக Ho'oponopono practice பண்ணிட்டு வரேன், எனக்குள்ள இவ்வளோ நாட்களாக அடக்கி வச்சிருந்த அந்த கோபம் அதிகமாக வெளியில் வருது, எப்பவுமே கோபமாக உணர்றேன், என்னுடைய உடம்புல ஒரு விதமான வலியும் அழுத்தத்தையும் உணர்றேன், இது ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இந்த கேள்வி அவங்களுக்கு மட்டும் வர்றது கிடையாது, இந்த Ho'oponoponoவை ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய எல்லோருக்குமே வரக்கூடிய ஒரு அனுபவம் தான் இது. உங்களில் பல பேரும் கூட இந்த அனுபவத்தை அனுபவிச்சிருப்பீங்க. அதுக்கான தெளிவான விளக்கத்தை தான் நான் இன்னைக்கு உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். அதாவது Ho'oponopono செய்யும் பொழுது ஏன் பல காலமாக அடக்கி வச்சிருந்த கோபம், பயம், சோகம், கவலை இது எல்லாமே, அதாவது சப்ரஸ்ட் எமோஷன்ஸ் எல்லாமே மேலே எழும்பி வருது. இது எதனால் வருது, இது வரும்பொழுது இதை எப்படி நீங்கள் சரியாக கையாளுறது அப்படிங்கிறத பற்றி தெளிவான விளக்கத்தோட நான் இந்த வீடியோவில் பேசுகிறேன். வணக்கம், நான் உங்கள் அன்பு தோழி கவிதா ஆறுமுகம். நான் வாய்ஸ் ஆர்டிஸ்ட், வாய்ஸ் ட்ரெயினர், Ho'oponoponoவினுடைய கைட். நம்ம சேனலுக்கு புதுசாக நீங்கள் வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலில் Ho'oponoponoனா என்ன, அதை பண்ணுறதுனால உங்களுக்கு என்ன மாதிரி நன்மைகள் கிடைக்கும், அதை எப்படி பண்ணணும், அதே மாதிரி Ho'oponopono பண்ணும் பொழுது உங்களுக்குள்ளே ஏற்படக்கூடிய கேள்விகள், சந்தேகங்கள் இது எல்லாத்துக்குமான தெளிவான வழிகாட்டுதலை கொடுத்துட்டு வரேன். இந்த மாதிரி உங்களுக்கு உபயோகம் உள்ள பல விஷயங்களை நான் பேச போகிறேன். அதனால நம்மளுடைய sindhanai sei maname சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு இது உபயோகமாக இருக்கும்.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Ho'oponopono செய்யும்போது உங்களுக்குள்ள இருக்கிற கோபம், பயம், கவலை, குற்ற உணர்வு இது மாதிரி உணர்வுகள் ஏன் வெளியில வருது? இன்னும் ஒரு சிலருக்கு ஒரு சில நபர்களை பத்தின ஞாபகம் திரும்ப திரும்ப வந்து எரிச்சலை கொடுக்கும். அதுக்கான காரணம் என்ன? இதுக்கான காரணம் உங்க வாழ்க்கையில முழுமையா ப்ராசஸ் பண்ணாம விட்ட அன்ரிசால்வ்டு, அதாவது தீர்க்கப்படாத அனுபவங்கள். மேலும் சின்ன வயசுல இருந்து நீங்க சப்ரஸ் பண்ணின நெகட்டிவ் எமோஷன்ஸ் நம்ம உடம்புல எமோஷனல் பேகேஜா இல்லைன்னா எனர்ஜெட்டிக் மெமரியா பதிஞ்சிருக்கும். உதாரணத்துக்கு அவங்க கேள்வி கேட்டிருந்த கோபத்தை எடுத்துக்கலாம். ஏன் கோபம் வருது அப்படின்னு சொல்லணும்னா, சின்ன வயசுல யாரோ உங்களை திட்டியோ இல்ல வேதனைப்படுத்தியோ இருப்பாங்க. அந்த நேரத்துல உங்களால உங்களுடைய உணர்வை சரியா வெளிப்படுத்த முடியாம உங்களுடைய கோபத்தை உங்களுக்குள்ள தள்ளி வச்சிருந்திருப்பீங்க.
அந்த ஞாபகங்கள், அந்த உணர்வுகள் நம்மளுடைய உடம்புல, மனசுல அப்படியே சேகரிக்கப்பட்டு இருக்கும். இப்ப நீங்க Ho'oponopono செய்யும் போது என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்குள்ள மறைந்திருக்கக்கூடிய அந்த ஞாபகங்களை, நினைவுகளை மெதுவா வெளியில கொண்டு வந்து சுத்தம் செய்யுது. அதனாலதான் உங்களுக்குள்ள ரொம்ப சப்ரஸ்ட் ஆங்கர், அதாவது பல நாட்களா நீங்க அடக்கி வச்சிருந்த கோபம், அந்த பழைய துக்கம், உங்களுக்குள்ள இருந்த ஆறாத ரணங்கள், காயங்கள், இது எல்லாமே அப்படியே மேல எழும்ப ஆரம்பிக்குது. இது ரொம்ப இயல்பான ஒரு அனுபவம் தான். இதுக்காக நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்ல. உண்மைய சொல்லணும்னா இதுதான் உங்களை குணப்படுத்துறதுனுடைய முதல் படி. உதாரணத்துக்கு, என்னை மன்னித்து விடு, தயவு செய்து என்னை மன்னித்து விடு, நன்றி, நான் உன்னை நேசிக்கிறேன், அதாவது I am sorry, please forgive me, thank you, I love you அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சு சில நாட்கள்ல யாரோ ஒருத்தர் செஞ்ச சின்ன தவறுக்காக, அதாவது உங்களுடைய குழந்தை சின்னதா தவறு செஞ்சிருக்கலாம், உங்களுடைய கணவரோ இல்ல மனைவியோ சின்னதா ஏதாவது தப்பு பண்ணியிருக்கலாம். அதுக்காக நீங்க அவங்க கிட்ட அதிகமா சத்தம் போட்டிருப்பீங்க. இல்லைன்னா உங்களுடைய நண்பர்கள் எப்பவும் போல விளையாட்டா கிண்டல் பண்ணா கூட உங்களுக்கு கோவம் வருது. ஏன் நாம இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் இவ்ளோ கோபப்படுறோம் அப்படின்னு சொல்லி வருத்தப்படுவீங்க. ஆனா உண்மையாவே அது அந்த நேரத்துல நிகழ்ந்த நிகழ்வுக்காக வந்த கோபம் கிடையாது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்காக உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க கிட்ட எல்லாம் நீங்க கோபப்பட்டதா நினைக்கிறீங்க இல்லையா, அது அதுக்கான கோபம் கிடையாது. உங்களுடைய சின்ன வயசுல இருந்து பல வருஷங்களா உங்களுக்குள்ள நீங்க அடக்கி வச்சிருந்த அந்த உணர்வுகளை வெளிப்படுத்த முடியாத உங்களுடைய இயலாமை தான் இப்ப கோபமா வெளியில வர முயற்சி செய்யுது. இதே மாதிரி உங்களுடைய உடம்புக்குள்ள அங்கங்க, அதாவது உங்களுடைய இதயத்துல ஒரு அழுத்தம் இருக்கா மாதிரி இருக்கும், தோள்பட்டை வலி இருக்கும், வயிற்று பகுதி இறுக்கமா இருக்கிற மாதிரி தோணும். அதுல பெரும்பாலும் பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு தலை ரொம்ப பாரமா இருக்கும், தலை வலிக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே ஹோஹோபோனோபோனோவினுடைய அந்த 4 சக்தி வாய்ந்த வாக்கியங்களை நீங்க திரும்ப திரும்ப சொல்லும் போது உங்களுக்குள்ள இருக்கிற பழைய ஞாபகங்கள், வலிகள், அழுத்தங்கள் எல்லாமே ரிலீஸ் ஆகுறதுக்கான அறிகுறிகள். அதனாலதான் அந்த இடங்கள்ல ஒரு விதமான ப்ரெஷர், வலி, ஹெவினஸ் மாதிரி தெரியுது. இது ஒரு ஹீலிங் ப்ராசஸ் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். இப்போ உங்களுக்குள்ள பயம் வருது, இல்ல பதட்டம் வருது, இல்லனா கோவம் வருது அப்படின்னா நீங்க அந்த நேரத்துல எளிமையா என்ன பண்ணணும்னு சொல்றேன். உங்களுடைய கோபத்தை, உங்களுடைய எந்த ஒரு உணர்வா இருந்தாலும் அதை அடக்காம அந்த உணர்வை அப்படியே அனுமதியுங்க. அனுமதிக்கிறது அப்படின்னா உடனே ரியாக்ட் பண்றதுன்னு அர்த்தம் கிடையாது. உங்களுக்குள்ள கோபம் வரும்பொழுது அந்த நேரத்துல உங்களுடைய சுவாசத்தை நல்லா ஆழமா உள்ள இழுத்து உங்களுடைய மனசுக்குள்ள நீங்க இத சொல்லுங்க. நான் உன்னை விடுவிக்கிறேன், தயவு செய்து என்னை மன்னித்து விடு அப்படின்னு சொல்லி சுவாசத்தை வெளியில விடுங்க. மீண்டும் சுவாசத்தை உள்ள இழுக்கும் போது நன்றி, நான் உன்னை நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்க அந்த உணர்வை மெதுவா கரைக்க பாருங்க. நீங்க அந்த ஞாபகங்கள் கிட்ட நான் உன்னை விடுவிக்கிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கான அர்த்தம் என்னன்னா, அந்த ஞாபகங்கள் அதனோடு கூடிய இயலாமையோ, சோகமோ, துக்கமோ, எரிச்சலோ, கோபமோ இப்படி அந்த உணர்வுகளை எனக்குள்ள வச்சுக்காம அத அப்படியே கரைத்து விடுகிறேன் அப்படின்னு சொல்லி அது கரையிற மாதிரி கற்பனையில பாருங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, உங்களுடைய டீனேஜ்ல நெருங்கின உறவினர் சொன்ன வார்த்தை உங்க மனச புண்படுத்தி இருக்கலாம். அந்த வார்த்தை உங்களுடைய மனதுல ஆறாத ரணமா பதிஞ்சு போயிருக்கும். நீங்க அத மறந்துட்டீங்க அப்படின்னு நினைச்சாலும் அது உங்களுக்குள்ள எரிஞ்சுகிட்டு தான் இருக்கும். அந்த எரிச்சல் தான் இப்ப கோவமா வெளியில வருது. இந்த மாதிரி வேற எந்த ஒரு நிகழ்வு திரும்ப திரும்ப உங்களுடைய ஞாபகத்துக்கு வந்தாலும் நீங்க அதை பிடிச்சு வச்சுக்காம அன்போட சொல்றீங்க, நான் உன்னை விடுவிக்கிறேன், இனி உன்னை சுமந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை, இப்பொழுது நான் உன்னை விடுவிக்கிறேன்னு சொல்லி அதை அப்படியே அன்புங்கிற பெரும் கடல்ல கரைக்கிறீங்க. இரண்டாவதா, தயவு செய்து என்னை மன்னித்து விடு. இதுக்கான அர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த ஞாபகத்தை உருவாக்குனதுக்காக இல்லனா அதை அடக்கி வச்சிருந்ததுக்காக இது நாள் வரைக்கும் சுமந்துகிட்டே இருந்தது, இது எல்லாத்துலயுமே உங்க பங்கு இருக்கு அப்படிங்கிறத நீங்க ஒப்புக்கொள்றீங்க. அதாவது பொறுப்பேற்று கொள்றீங்க. உதாரணத்துக்கு, உங்களுடைய சின்ன வயசுல ஸ்கூல்ல டீச்சர் உங்க ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி எல்லார் முன்னாடியும் உங்களை திட்டி இருப்பாங்க. அந்த நேரத்துல உங்களுக்குள்ள வெட்கம், கோபம், சோகம் எல்லாமே வந்திருக்கலாம். சின்ன வயசுல அத வெளிய சொல்ல முடியாம உள்ளுக்குள்ளேயே வச்சிருந்திருப்பீங்க. அந்த நிகழ்வு உங்களுக்குள்ள பதிவாகி இருக்கும். இப்ப நீங்க நான் அந்த கடந்த கால உணர்வை அடக்கி வச்சதுக்காகவும் இவ்வளவு நாட்களா அதை சுமந்துகிட்டு இருந்ததுக்காகவும் தயவு செய்து என்னை மன்னித்து விடு அப்படின்னு சொல்லி அந்த ஞாபகத்துக்கிட்ட கேக்குறீங்க. அதன் பிறகு நன்றி. இதனுடைய அர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த ஞாபகம், அந்த நினைவுகள் இப்ப மேல வந்து ரிலீஸ் ஆகுது, அதுக்காக நன்றி அப்படின்னு சொல்றீங்க. உதாரணத்துக்கு, உங்க இதயத்துல பெரிய சும மாதிரி பாரமா தெரியுது அப்படின்னா, அந்த நேரத்துல நீங்க நன்றி அப்படின்னு சொல்லும்போது, நீ வெளியே வந்ததுக்கு, உன்னை குணப்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி, என்னுடைய உடம்பும் மனசும் சுத்தமாகுது அப்படின்னு சொல்றீங்க. அந்த நேரத்துல உங்களுடைய சுமை குறையறத உங்களால உணர முடியும். நான் உன்னை நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஏதோ ஒரு ஞாபகம் இல்லைன்னா உணர்வோ இப்ப வெளியில வந்திருக்கு. அதுக்காக எந்த விதமான மறுப்போ எதிர்ப்போ தெரிவிக்காம அன்போடு நீங்க அதை ஏற்றுக்கொள்றீங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, உங்களுடைய கடந்த காலத்துல நடந்த நிகழ்வுகள் இப்ப உங்களுக்கே தெரியாம ஆழமா மனசுல இருந்த அந்த நினைவுகள் மீண்டும் மீண்டும் கோவமா உங்களுக்குள்ள வருது அப்படின்னா, இப்போ அந்த நினைவுகள் கிட்ட, அதாவது உங்களுக்குள்ள இருக்கிற அந்த மெமரி கிட்ட சொல்றீங்க, நான் உன்னை நேசிக்கிறேன். இந்த வாக்கியங்களை நீங்க சொல்லும் போது உங்களுடைய உணர்வுகள் அப்படியே கரைஞ்சு போறத உங்களால உணர முடியும். நீங்க அந்த உணர்வுகளை அடக்க முயற்சி செய்யாதீங்க. அது மீண்டும் மீண்டும் உங்க உடம்புலயும் மனதிலையும் போய் தேங்க ஆரம்பிச்சிடும். அதுதான் பல பேர் தன்னுடைய வாழ்க்கையில முன்னேற முடியாம ஒரு தேக்க நிலை உருவாக காரணமா இருக்கு. அந்த உணர்வுகளை நீங்க ஸ்டோர் பண்ணி வைக்காம அது வெளியாகிறதுக்கு அனுமதிச்சீங்கன்னா அது பெர்மனண்டா ரிலீஸ் ஆயிடும். இப்போ உதாரணத்துக்கு உங்களை யாரும் வம்பு இழுக்கிறாங்க அப்படின்னா உடனே உங்களுக்கு கோபம் வந்துரும். அந்த நேரத்துல உங்களுக்குள்ள நீங்களே சொல்லுங்க, இந்த கோபத்தை உண்டாக்கின ஞாபகம் எனக்குள்ள இருக்கு அப்படின்னு ஒப்புக்கொள்றேன், ஏற்றுக்கொள்றேன், அதுக்கு முழு பொறுப்பெடுத்து நான் அதை விடுவிக்கிறேன், தயவு செய்து என்னை மன்னித்து விடு, நன்றி, நான் உன்னை நேசிக்கிறேன் அப்படின்னு உருக்கம் உணர்தலோட சொல்லுங்க. இது சொல்லும் பொழுது உங்களுடைய உடம்பும் மனசும் லேசா ஆகிறத உணருவீங்க. உங்களுடைய இதயத்துல இருக்கிற அந்த சுமை குறையறத உங்களால உணர முடியும். நிறைய பேருக்கு ஹோபோனோபோனோ செஞ்சுட்டு இருக்கும் போது மனசு அமைதியாவும் ரிலாக்ஸ்டாவும் இருக்கிறதுக்கான காரணம் இதுதான். இதுதான் அந்த ஹோபோனோபோனோவினுடைய குணப்படுத்தும் சக்தி. அதனாலதான் நீங்க ஹோபோனோபோனோ செய்யும் போது உங்களுக்குள்ள கோபமோ துக்கமோ பயமோ வலியோ இந்த மாதிரி எந்த ஒரு சர்ப்ரஸ்ட் எமோஷன், அதாவது இவ்ளோ காலங்களா நீங்க உங்களுக்குள்ள அடக்கி வச்சிருந்த எந்த ஒரு உணர்வு நிலை மேல வந்தாலும் அதுக்காக நீங்க குற்ற உணர்வுக்கோ இல்லைன்னா பயத்துக்கோ இல்லைன்னா எதிர்ப்போ தெரிவிக்கவே வேண்டாம். எந்த ஒரு உணர்வு நிலையா இருந்தாலும் அது வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அதுக்கு நீங்க எந்த விதமான தடையோ எதிர்ப்போ தெரிவிக்காம நான் மேல சொல்லி இருக்கிற அந்த டெக்னிக்கை பயன்படுத்தி, அதாவது தொடர்ந்து நான் உன்னை விடுவிக்கிறேன், தயவு செய்து என்னை மன்னித்து விடு, நன்றி, நான் உன்னை நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அது அப்படியே ரிலீஸ் ஆக அனுமதியுங்க. கொஞ்ச நாட்கள் போக போக உங்களுக்குள்ள இருந்த அந்த எதிர்மறையான உணர்வுகள் எல்லாம் அப்படியே கரைஞ்சு போய் உள்ளத்துல ஒரு விதமான அமைதி, உற்சாகம், மகிழ்ச்சி, அன்பு மலர ஆரம்பிச்சிடும். இதுதான் Ho'oponopono ஹீலிங் ப்ராசஸின் மகத்துவம்.
உங்களுக்கு இந்த வீடியோ உபயோகமா உள்ளதா இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். இருந்தா நீங்க லைக் பண்ணுங்க, உங்களுடைய அனுபவங்களை என்னோட பகிர்ந்துக்கோங்க. உங்களுடைய நண்பர்கள், உறவினர்களோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஞாபகமா sindhanai sei maname சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.